TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். பொதுவாக நம்ம நண்பர்கள் வட்டாரத்தில், உறவினர்கள், கிராமங்களெல்லாம் பார்த்தா அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. என்னென்னா, ஸ்டே வாங்கணும், எப்படியாவது ஸ்டே வாங்கிடணும், ஒரே நாளில் வாங்கணும், ஒரு மணி நேரத்தில் வாங்கணும், சுப்ரீம் கோர்ட்டு போயாவது ஸ்டே வாங்கணும் அப்படின்னு சொல்லிலாம் யோசிப்பாங்க. அந்த மாதிரி அன்றாடம் நம்ம பேசுகிறத பார்த்துருப்போம். அப்படி பார்க்குற விஷயத்தில் அந்த ஸ்டே பெட்டிஷன் அப்படிங்கிறது கோர்ட்டில் எப்படிலாம் டீல் பண்ணுறாங்க, என்னென்ன மாதிரியான காலகட்டத்தில் அந்த ஸ்டே பெட்டிஷன் அனுமதிக்கப்படும், என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு ஸ்டே பெட்டிஷன் வந்து போடலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து நிறையவே பார்ப்போம். குறிப்பாக நிறைய பிரச்சனை கிராமத்தில் என்னென்னா, அண்ணன் தம்பிகளுக்குள்ள சொத்து பிரச்சனைகளெல்லாம் ஸ்டே கேட்டுக்கிட்டு வருவாங்க. எப்படியாவது அண்ணனை வந்து வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, தம்பியை வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, வீட்டை பூட்டணும், இப்படிலாம் ஸ்டே வாங்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. கோயில் திருவிழாக்களில் வந்து கோயில் திருவிழாவை நிறுத்தணும் அப்படின்னு ஸ்டே வாங்கணும் அப்படிம்பாங்க. இன்னொருவர் வந்து கோயிலில் கணக்கு வழக்கு பார்ப்பார், அதை கட் பண்ணணும் அல்லது அவர்கிட்ட இருக்கிற அந்த பொறுப்பை நிறுத்தி வைக்கணும்னுலாம் ஸ்டே கேட்கணும்னு நினைப்பாங்க. ஒரு ட்ரஸ்ட் இருக்கும், ட்ரஸ்ட்டோட செயல்பாட்டை நிப்பாட்டி வைக்கிறதுக்கு கேட்பாங்க. ஒரு சங்கம் இருக்கும், சங்கத்தோட செயல்பாட்டை நிறுத்தி வைக்கிறதுக்கு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தேர்ட் பார்ட்டி, இப்போ ஏங்கிற ஒரு நபர் இருக்கார், பக்கத்தில் பிங்கிற நபர் இருக்கார். ஏங்கிற நபரோட இடத்த பிங்கிற நபர் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்காரு ஓயாமனா, அந்த டிஸ்டர்பன்ஸுக்கு எதிராக ஸ்டே, இப்படிலாம் கேட்பாங்க. இந்த மாதிரியான ஸ்டே விஷய ஸ்டே ஆர்டரை நம்ம வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வாங்க முடியும். அது எப்படி சட்டத்தில் சாத்தியம் அப்படின்னா, இதை தான் வந்து சிவில் கோர்ட்டில் இன்ஜெக்ஷன் பெட்டிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இன்ஜெக்ஷன் பெட்டிஷன் அப்படிங்கிறது எல்லா கோர்ட்லேயும் போட முடியுமா? ஹைகோர்ட்டில் போட முடியுமா? டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போட முடியுமா? சப் கோர்ட்டில் போட முடியுமா? இல்லை அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போட முடியுமா? இல்லை lowest cadre of the civil court அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிவில் கோர்ட்டு, முன்சிப் கோர்ட்டில் போட முடியுமா அப்படின்லாம் பார்த்தோன்னா, நம்ம வந்து எப்பொழுது எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் சரி, ஒரு இன்ஜெக்ஷன் ப்ரைவேட் உரிமை, தனிநபர் உரிமைக்கான இன்ஜெக்ஷன், தனிநபர் உரிமையை பாதிக்கக்கூடிய தடை உத்தரவுகளை பெறுவதற்கு நம்ம வந்து சிவில் நேச்சராக இருக்கக்கூடிய பா தரப்பினர்கள் வந்து ப்ரைவேட் பார்ட்டியாக இருந்தால் lowest cadre of the court, civil court, அந்த முன்சிப் கோர்ட்டுன்னு சொல்லக்கூடிய மாவட்ட உரிமையியல் நீதிமன்றங்களில் தான் அந்த தடைக்கான மனுவை போட முடியும். இதுவே தடைக்கான மனு வந்து ஒரு அரசுக்கு எதிராக ஒரு இந்து அறநிலையத்துறை அரசு தரப்பு வந்து அதில் பார்ட்டியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம நேரடியாக ஹைகோர்ட்டுக்கு போய் ஆர்டிக்கிள் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் இரநூத்தி இருபத்தி ஆறின் பிரகாரம் நம்ம வந்து உயர்நீதிமன்றங்களில் நம்ம அந்த ஸ்டே பெட்டிஷனை கேட்கலாம். இப்போ தனிநபர் உரிமையாக இருந்து ப்ரைவேட்டு ரைட்டை பாதிக்கிற மாதிரியான தடை உத்தரவுகளாக இருந்தால் எத்தனை கோடி ரூபாய்க்கு சொத்து இருந்தாலும் சரி நம்ம lowest cadre of the court, civil court, அந்த முன்சிப் கோர்ட்டில் தான் கேட்கணும். அதுவே அரசு தரப்பு பார்ட்டியாக இருந்து தடை உத்தரவாக இருந்தால் நம்ம ஹைகோர்ட்டுக்கு போகலாம். ஒரு ட்ரஸ்ட்டு இருக்குது, ட்ரஸ்ட்டு வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி ட்ரஸ்ட்டாக நம்ம அந்த முன்சிப் கோர்ட்டில் தான் போட முடியும். சங்கம் இருக்கிறது, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி சங்கமாக அந்த முன்சிப் கோர்ட்டில் தான் போட முடியும். ஒரு கோயில் வரி, ஒரு பங்காளிகள் கட்டிய கோயில், அதில் வந்து வரி வாங்குறதுல பிரச்சனை அப்படின்னா அதில் ஒரு ஸ்டே கேட்கணுமா, முன்சிப் கோர்ட்டுக்கு தான் போகணும். அதுவே கோயில் வந்து அறநிலையத்துறையில் இருக்குது, வக்போர்டில் இருக்குது, அல்லது ஒரு சர்ச்சு அந்த பங்கு தந்தையினுடைய இதில் அது கவர்மெண்ட்டோட அண்டர்டேக்கில் இருந்தால் நம்ம ஹைகோர்ட்டுக்கு போகணும். ஒரு ட்ரஸ்ட்டு இருக்குது, அந்த ட்ரஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி அது அறநிலையத்துறையினுடைய ப்ராப்பர்ட்டி, அரசு தந் அரசு சொத்து கோயில் சம்மந்தப்பட்டதாக இருந்து அதில் ஒரு ட்ரஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் வர்றதுனால நம்ம நேர ஹைகோர்ட்டுக்கு தான் போகணும். ஸோ புரிஞ்சுக்கலாம், தரப்பினர்கள் அரசாக இருந்தால் நம்ம ரிட்டு மூலமாக, நீதி பேராணை மூலமாக ஆர்டிக்கிள் இரநூத்தி இருபத்தாறு கீழாக ஹைகோர்ட்டுக்கு போகணும். தரப்பினர்கள் வந்து ப்ரைவேட் பார்ட்டியாக இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது எப்பேற்பட்ட சொத்து விஷயமாக இருந்தாலும் கூட, எத்தனை கோடிக்கு இருந்தாலும் கூட சொத்து மதிப்பு நம்ம முன்சிப் கோர்ட்டு போகலாம். இதை வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஸ்டே வாங்க முடியும். எது எதுக்கு வாங்க முடியாது அப்படின்னா, ஒரு அண்ணன் தம்பி கூட்டு சொத்தில் ஸ்டே வாங்கவே முடியாது. ஒரு வீடு இருக்குது, அஞ்சு பேர் அண்ணன் தம்பி, ஒருத்தர் பாகப்பிரிவினை கேட்டு போடுறாரு. பாகப்பிரிவினை வழக்கு முடிகிற வரையில் அந்த வீட்டுக்குள்ளே அண்ணன் தம்பி போகக்கூடாது, ரெஸ்பாண்டண்டாக இருக்கக்கூடிய தம்பிகளோ அண்ணங்களோ போகக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே வாங்க முடியாது. ஆனால் என்ன செய்யலாம், அந்த வீட்டோட ஸ்ட்ரக்சரை மாற்றி அமைக்கக்கூடாது, அந்த வீட்டை விற்கக்கூடாது, அந்த வீட்டில் வேற என்ன கிரயங்களை புதுசாக கொண்டு வரக்கூடாது, இயற்கை சொரூபத்தை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டேட்டஸ்கோ உத்தரவு பெறலாம். அதுக்கு மட்டும் நம்ம மனு போடலாம். அதே மாதிரி ஒரு நஞ்ச புஞ்ச நிலங்கள் இருக்குது, அந்த நஞ்ச புஞ்ச நிலங்களை விற்கக்கூடாதுன்னு கேட்கலாம் வழக்கு முடிகிற வரை. வழக்கு முடிகிற வரை அதில் ஸ்ட்ரக்சரை மாற்றக்கூடாதுன்னு கேட்கலாம். வழக்கு முடிகிற வரை ஒரு நபர் ஆதிக்கத்தில் இருந்தால் அவரே அதில் நெல்லை மற்ற விளைச்சல்களை போட்டு அந்த விளைச்சல்களில் வரக்கூடிய பலனை அவர் மட்டுமே அடையக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்து கேட்கலாம். புதுசாக எதுவும் பயிரிடக்கூடாது அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அதில் புழங்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்கவே ரொம்ப பேர் வந்து கேட்குறாங்க, அண்ணனை உள்ளே விடக்கூடாது, தம்பியை உள்ளே விடக்கூடாது, ஸ்டே வாங்கி தாங்க சார்னு. அப்படி நம்ம வாங்கவே முடியாது. எப்பொழுதுமே தேர்ட் பார்ட்டிக்கு எதிராக ஸ்டே வாங்கலாமா? வாங்கலாம். இப்போ என்னோட சொத்தை பக்கத்தில் இருக்கிறவர் வந்து அபகரிக்கிறாரு, டிஸ்டர்ப் பண்ணுறாரா, அப்போ இன்ஜெக்ஷன் கேட்கலாம், ஸ்டே கேட்கலாம். அவர் என்னுடைய சொத்தை வந்து ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கிறாரு, ஃபர்தராக விற்க போகிறாரு, ஸ்ட்ரக்சரை மாற்ற போகிறாரு, இயற்கை சொரூபத்தை மாற்ற போகிறாருன்னா அதுக்கு ஸ்டே கேட்கலாம். இதே நிலையில் நீடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ரெண்டு மாதத்துக்கு முன்பாகத்தான் ஒருத்தர் என்னோட இடத்துக்குள்ளே ஆக்குப்பை பண்ணியிருக்காரு அப்படின்னா ஜஸ்ட் பிஃபோர் டூ மந்த்ஸ்னால் நீங்கள் முன்சிப் கோர்ட்டுக்கு வர வேண்டாம், நேரடியாகவே சப் கலெக்டர் ஆஃபீஸில் போய் நம்ம சிஆர்பிசியிலே குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் one forty eight one forty five இந்த பிரகாரம் நம்ம அந்த ஆக்குபேஷனை அந்த அந்த ஆக்கிரமிப்பை நம்ம வெளியில் கொண்டு வர முடியும். அதுக்கு ஸ்டே வாங்க முடியும். லோக்கல் இன்ஸ்பெக்ஷன் கூட சப் கலெக்டர் வந்து பார்க்க முடியும். ஸோ இப்படி எல்லா விஷயத்துலையும் ரெண்டு விஷயமாக ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம வந்து இன்ஜெக்ஷன் கேட்க முடியும். இந்த இன்ஜெக்ஷனை வந்து கேட்டு பெறதில் நம்ம ஒரே நாளில் மனு போடலாம். இந்த தடை உத்தரவை நீதிமன்றங்கள் எக்ஸ்பார்ட்டியாகவும் தரலாம். அதர் சைடை வர வச்சு அவங்கள்ட்ட நம்ம விளக்கம் கேட்டும் நம்ம கொடுக்க முடியும். எக்ஸ்பார்ட்டியாக எப்படி தரலாம்னா, உண்மையிலேயே எக்ஸ்பார்ட்டியாக இன்ஜெக்ஷன் கொடுக்கலைன்னா வழக்கு தொடுத்த அல்லது மனு தாக்கல் செய்த மனுதாருக்கு ஈடு செய்ய இயலாத கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படும். அவருக்கு பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் இருக்குது, அவருக்கு தான் அந்த சொத்தில் உரிமை இருக்குங்கிறத கோர்ட்டு தெரிஞ்சு எக்ஸ்ப ஒருதலை இப்போ ஒரு தோன்றா தரப்பாகவே எதிர்பார்ட்டியை கொண்டுட்டு வந்து நிறுத்தி அதில் ஏற்கனவே கேவியட் பெட்டிஷன் முன்னெச்சரிக்கை மனு இல்லாத பொழுது ஒரே நாளில் ஸ்டேயும் வாங்க முடியும். அந்த ஸ்டேயை முப்பது நாளில் முடிவு கொண்டு வரலாம். தேவைப்பட்டால் தொண்ணூறு நாள் அல்லது சூட்டு முடிகிற வரைக்கும் கூட நீட்டிக்கலாம், அல்லது சூட்டில் பார்த்துக்கலாம்னு சொல்லி ரிஜெக்ட்டும் அடுத்த பார்ட்டி வந்த பிறகும் செய்யலாம். ஆக இருபத்தி நாலு மணி நேரத்தில் தேவைக்கு தகுந்தாப்புல, சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல, வழக்கோட தன்மைக்கு தகுந்தாப்புல, சொத்தோட தன்மைக்கு தகுந்தாப்புல, மனுதாரருடைய சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல முன்சிப் நீதிமன்றங்களோ உயர் நீதிமன்றமோ சப் கலெக்டர் ஆஃபீஸோ ஸ்டே கொடுக்க முடியும் என்பதை மக்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ கூட்டு சொத்தில் ஸ்டே வாங்க முடியாது, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியில் ஸ்டே வாங்கலாம். ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியில் தேர்ட் பார்ட்டியாக இருக்கணும், அந்த எதிர்மனுதார் தேர்ட் பார்ட்டியாக இருக்கணும், ஒரே உறவாக இருக்கக்கூடாது, கூட்டு பாத்தியஸ்தராக இருக்கக்கூடாது, அரசு தரப்பாக இருந்தால் ஹைகோர்ட் போகலாம். இதெல்லாம் ஒரே நாளில் நம்ம ஸ்டே வாங்க முடியும். எது எதுக்கு வாங்க முடியாது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. பங்காளி சொத்து ஒரே ஒரு தனிநபர் கோயிலில் வரி வாங்குறாங்க, ஒருத்தரை விட்டுட்டு தள்ளி வச்சுட்டு அந்த கோயிலில் திருவிழா நடத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா, இந்த வரியை நான் இத்தனை வருஷம் நான் செலுத்திட்டு வந்திருக்கேன், இத்தனை வருஷ காலம் நானும் செலுத்தியிருக்கேன், நானும் இந்த ஊரில் ஒரு புள்ளி தான், இப்போ இந்த முறை இந்த என்கிட்ட புள்ளி வரி வாங்காமல் திருவிழா நடத்த போகிறாங்க இத்தனாம் தேதின்னு சொல்லி அந்த திருவிழாவுக்கு ஸ்டே கேட்கலாம். குழந்தை திருமணத்தை தடுக்கிறதுக்கு கூட நம்ம மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஸ்டே கேட்க முடியும். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கேட்கலாம். ஒரு அவசரமான சூழ்நிலை இந்த ஊரில் நிலவ போகுது, அப்ளிகன்ஸ் டேஞ்சர் வரப்போகுது, எதிர்பாராத ஆபத்து நடக்க போகுது, இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு அதுக்கும் கூட மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நம்ம குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் மூலமாகவும் நம்ம ஸ்டே கேட்க முடியும் என்பதை தெரிஞ்சுக்கங்க. இன்னும் ஒரு நாளில் தெளிவாக இன்னும் இது சம்மந்தமான விஷயங்களை நம்ம வந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.